வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். வெள்ளி யானை பெறுகிறார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அசத்தல் விருது. வெள்ளி யானை விருது பாரத சாரண சாரணியர் இயக்ககத்தின் உயரிய விருதான வெள்ளி யானை விருது பெறுகிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. கேந்திரிய வித்யாலயா சங்கதன் மற்றும் நவோதயா வித்யாலயா சமிதியில் பல்வேறு ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பு. பணிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. கேந்திரிய வித்யாலயா சங்கதன் மற்றும் நவோதயா வித்யாலயா சமிதியில் பல்வேறு ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.kvsangathan.nic.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரையாண்டு தேர்வு டிசம்பர் 10-ல் தொடக்கம். தமிழக பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்புப்படி அனைத்து மாணவர்களுக்கும் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் அரையாண்டு தேர்வுகள் நடைபெற உள்ளன. அதன்படி 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் 10-ல் தேர்வுகள் தொடங்கி டிசம்பர் 23ஆம் தேதி வரை தேர்வு நடைபெறும். 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் 15-ல் தேர்வு தொடங்கி டிசம்பர் 23ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை இணையதளத்தை பார்க்கலாம். முன்கூட்டியே பி.எட். செமஸ்டர் தேர்வு பாடங்களை முடிக்க சிறப்பு வகுப்பு. தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகம் அறிவிப்பு. பி.எட். எம்.எட். படிப்புக்கான செமஸ்டர் தேர்வுகளை முன்கூட்டியே துவங்க ஏதுவாக கூடுதல் சிறப்பு வகுப்புகள் நடத்தி பாடங்களை முடிக்க தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் உத்தரவிட்டுள்ளது. நடப்பு கல்வியாண்டு முதல் பி.எட். எம்.எட். செமஸ்டர் தேர்வுகளை முன்கூட்டியே நடத்த திட்டமிடப்பட்டுள்ளன. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிப்படி ஒரு செமஸ்டருக்கு எம்.எட். பி.எட். படிப்புக்கு 100 வேலை நாட்கள், பிஎஸ்சி பிஎட் மற்றும் பிஏ பிஎட் படிப்புகளுக்கு 125 வேலை நாட்கள். அதன்படி நடப்பு கல்வியாண்டுக்கான வகுப்புகள் கடந்த செப்டம்பரில் துவங்கின. இந்த செப்டம்பரின் இறுதி வேலை நாளாக அடுத்த ஆண்டு ஜனவரி 9 தேதி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதனால் செமஸ்டர் தேர்வுகளை ஜனவரி 20-ல் துவங்க பல்கலைக்கழகம் உத்தரவிட்டுள்ளது.
ரயில்வேயில் 5810 காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. ரயில்வேயில் காலியாக உள்ள நான் டெக்னிக்கல் பதவிகளில் 5810 பணியிடங்களுக்கான அறிவிப்பை RRB வெளியிட்டுள்ளது. அதன்படி senior clerk, assistant station master உள்ளிட்ட பல பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. நவம்பர் 20ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களுக்கு 18 முதல் 33 வயதிற்குள் இருக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு www.rrb.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.